என்னை பொறுத்த வரைக்கும் திமுக எப்பவுமே திருட்டு திமுக தான். திருட்டுன்றது அவங்க ரத்தத்துல ஊர்ன ஒரு விஷயம். தேர்தல் சமயத்துல ஓட்டு வாங்கணும்ன்றதுக்காக எதையும் பண்றவங்க தான் திமுக காரங்க. இன்னும் கொச்சையா சொல்லணும்னா ஓட்டுக்காக கட்டின மனைவியையே இலவசமா தர்றவங்க தான் திமுக காரங்கன்னு நான் சொல்லல, பெரியார் சொல்லியிருக்காரு. மொத்த மக்களுக்கும் நிவாரணம் கொடுக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் தரோன்னு சொல்றீங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளத்துல சேதம் அடைஞ்ச ஸ்கூல் மொத்தத்துக்கும் சேர்த்து வெறும் 2 கோடி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸுக்கு மட்டும் 40 கோடி ஒதுக்குறீங்க, உங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் 3 லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தரீங்க, உங்க அப்பா வீட்டு காசா? ஒரே கையெழுத்துல நீட்ட ஒழிப்போன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம இன்னைக்கு மக்களை ஏமாத்துறதுக்காக 50 லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு அரசாங்க பணத்தை செலவு பண்ணி ஊர் ஊரா சுத்துறாரு உதயநிதி. எதுக்கு? உங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு இபி பில் 3 மடங்கு ஏத்திருக்கீங்க. மக்கள் கரண்ட் பில்லு கட்ட முடியாம அவஸ்தைப்படுறாங்க. மக்களுக்காக இபிய குறைக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? பெட்ரோல் விலையை குறைக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு பால் விலையை கூட ஏத்திட்டீங்க, வரியெல்லாம் ஏத்திட்டீங்க, விலையெல்லாம் ஏத்திட்டீங்க. மக்களுக்காக குறைக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? இப்படி நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி திமுக 4 கேள்வி நீங்க கேட்கணும். திமுக பாஸ் ஆனது ஒரே ஒரு விஷயத்துல, எதை பத்தியும் கண்டுக்காம யார பத்தியும் கவலைப்படாம தோன்ற மாதிரி கண்டபடி பேசிக்கிட்டு சுத்திட்டு இருந்த லூசான மகனை மாசான மந்திரியாக்கி காமிச்சிருக்காங்க. நம்ம தலையெழுத்து நாளைக்கு அவரை துணை முதல்வராக்க போறாங்களா? உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாட்டை நடத்தினா அவங்க யார கூட்டிட்டு வந்திருக்கணும்? அம்பானிய கூட்டிட்டு வந்திருக்கணும். ஆனா இவங்க ஆண்ட்ரியாவை கூட்டிட்டு வந்தாங்க. அந்த மாநாட்டுல ஹைலைட்டா இருந்தது ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமான்னு ஒரு பாட்டும் டான்ஸும். என்ன இதெல்லாம் எங்க போய் சொல்ல? அந்த மாநாட்டுல ஸ்டாலின் வேற பஞ்ச் டயலாக் பேசுறாரு. திமுக ஒரு பாசாட்சி, ஒரு மாசாட்சின்னு பேசுறாரு. மனசாட்சி இருக்கிறவன் எவனாவது இது ஒத்துப்பானா? உறுப்பினர் சேர்க்க ஃபெயிலு, மூலப்பத்திரம் ஃபெயிலு, பெண்களுக்கு உரிமை தொகை ஃபெயிலு, நிதி நிவாரணம், வெள்ள நிவாரணம் ஃபெயிலு, பேனாசில ஃபெயிலு, சட்டம் ஒழுங்கு ஃபெயிலு, பெண்கள் பாதுகாப்பு ஆட்சி நிர்வாகம் ஃபெயிலு, நிதி நிர்வாகம் ஃபெயிலு, இப்படி ஃபெயிலு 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 ஃபெயிலு. 100 விஷயத்துக்கு 150 விஷயத்திலையும் ஃபெயில் ஆகுற ஒரே கட்சி இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி. ஆனா உண்மையா பெரியார படிச்சவங்க, பெரியார பத்தி தெரிஞ்சவங்க, பெரியார மதிக்கிறவங்க திமுகவை சத்தியமா மதிக்க மாட்டாங்க. நான் என்ன பொய்யா சொல்றேன்? இது திருட்டு திமுக தானே, கமிஷன் கவர்மெண்ட் தானே இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. திமுக கொண்டு வர்ற திட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்கு? என்னப்பா செய்வீங்க தமிழ்நாட்டுக்குன்னு கேட்டா, நாங்க லூலு மால் கட்டுவோம், பிலிம் சிட்டி கட்டுவோம், 100 ஏக்கர்ல தமிழ் பூங்கா கட்டுவோம், நடு கடல்ல பேனாக்கு செலவு போன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவாங்க. எவ்வளவு பணம் செலவு பண்ணா எத்தனை தடுப்பணைகள் கட்டலாம்? 100 கோடி செலவு பண்ணா 10 லட்சம் ஸ்கூல்ல பாத்ரூம் கட்டலாம், அம்மா உணவகம் ஆரம்பிக்கலாம், ஆஸ்பத்திரி கட்டலாம், ரோட்டு போடலாம், ஏழை மக்கள் குடிசையில வாழ்ற மக்களுக்கு வீடு கட்டு தரலாம், புதுசா ரோடு போடலாம், புதுசா பஸ் ஸ்டாண்ட் கட்டலாம். ஆனா இதெல்லாம் இந்த திருட்டு திமுக செய்யாது. யார் மானம் எக்கேடோ போனா எனக்கு என்ன, எனக்கு என் மானம் பத்தியே கவலை இல்லைன்னு தமிழ்நாட்டு மக்கள் பணத்தை சுரண்டி தின்ற ஒரே கட்சி திமுக, ஒரே குடும்பம் ஸ்டாலின் குடும்பம். மக்களை நம்பி ஆட்சி நடத்தினா, மக்களுக்காக ஆட்சி நடத்தினா எந்த தேர்தலா இருந்தாலும் தனியா நிக்கலாம். மகனுக்காக கட்சி நடத்தினா, மருமகனுக்காக ஆட்சி நடத்தினா நடு தெருவுல தான் நிக்கணும். கூடிய சீக்கிரம் ஸ்டாலின் இந்த தமிழ்நாட்டு மக்கள் நடு தெருவுல நிப்பாட்டுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தனியா நின்னு இருக்கோம். அம்மா 2014ல தனியா நின்னாங்க. ஒரு காட்டுக்கு ஒரு சிங்கம் மாதிரி மக்களை நம்பி நின்னாங்க. 2014 எலெக்ஷன்ல அம்மாக்கு 37 எம்பி பரிசா கொடுத்தாங்க தமிழ்நாட்டு மக்கள். மறுபடியும் 2016ல அம்மா தனியா நின்னாங்க, மக்களை நம்பி நின்னாங்க. 136 எம்எல்ஏக்களை கொடுத்து மெஜாரிட்டி ஆட்சியை கொடுத்தாங்க மக்கள். மக்களுக்காக வாழ்ந்தவங்க எங்க அம்மா. ஒரு கட்சியோட பலம் கூட்டணி கட்சியை வச்சோ இல்ல அடுத்த கட்சியில இருந்து ஆள் சேர்க்கிறதுலயோ கிடையாது. ஒரு கட்சியோட பலம் மக்களோட செல்வாக்குலையும் மக்கள் அவங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில தான் இருக்கு. சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா பிஜேபி ஒரே விளம்பரம் கொடுத்தாங்க. 17 அதிமுக முன்னாள் அதிமுக காரங்க எங்க கிட்ட வந்து இணைஞ்சிட்டாங்கன்னு ஒரே விளம்பரம். பிஜேபி காரங்க அந்த 17 பேரையும் அவங்க கட்சியில சேர்க்கறதுக்கு பதிலா முதியவர் இல்லத்துல சேர்த்திருந்தாங்கன்னா ஓட்டு வருதோ இல்லையோ புண்ணியமாவது வந்திருக்கும்.
இப்ப எல்லாம் பிஜேபிக்கு பயந்து அவங்க அவங்க வீட்டுல பெரியவங்களை பென்சில் வாங்குறதுக்கு கூட வெளியில அனுப்புறது இல்ல. ஏதாவது பேசி பார்ட்டியில சேர்த்துக்கிட்டு உறுப்பினர் அட்டை கொடுத்துடுவாங்களோன்னு பயந்து. இந்த நிலைமையில காமெடி நடக்குது பிஜேபியில. திமுக இன்னொரு பக்கம் காமெடி நடக்குது. திமுக பாத்தீங்கன்னா அவங்களே மாசம் மாசம் ஒரு 10 பேரை கட்சி விட்டு நீக்கிடுறாங்க. அடுத்த மாசமே அவங்களெல்லாம் கட்சியில சேர்த்துக்கிட்டு ஒரு பிரஸ் மீட், அதுக்கு ஒரு விழா நடத்தி ஒரு விளம்பரம். சமீபத்துல நியூஸ்ல பாத்தீங்கன்னா ஒரே பிளாஷா ஓடிச்சு, யாரோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்றவர் மறுபடியும் திமுக சேர்ந்தாருன்னு. யார்ப்பா இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு கேட்டா அவர் ஒரு பேச்சாளர்னாங்க. எதுக்காக திமுக இருந்து நீக்குனாங்கன்னு கேட்டா அவர் ஆபாசமா பேசிட்டாருன்னாங்க. சரி, இப்போ மறுபடியும் எதுக்காக இவரை திமுக சேர்த்துக்கிறாங்கன்னு கேட்டா அவர் மாதிரி ஆபாசமா பேசுறதுக்கு ஆள் கம்மியா இருக்குன்றாங்க. இந்த நிலைமையில போயிட்டு இருக்கு திமுக. இவங்கெல்லாம் எங்க இருந்து தனியா நிக்கிறது? திமுகக்கு ஆட்சி நடத்தவே தெரியாது. ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு காட்சியை வேணும்னா நடத்துவாங்க. மக்களை திசை திருப்புறதுக்காக, ஊடகங்களுக்கு தீனி போடணுன்றதுக்காக. அதுக்காக சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரே மாநாடா நடத்துனாங்க. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு என்ன, இளைஞர்கள் மாநாடு என்ன, ஒரே மாநாடு தான், ஒரே விளம்பரம் தான். சென்னையில உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடந்தது. அங்க எல்லா பணக்காரங்களும் வந்திருந்தாங்க. ஆனா என்ன, அங்க வந்த பணக்காரங்க எல்லார விட பணக்காரர் அந்த மாநாட்டை நடத்தினவர், அதாவது ஸ்டாலின். என்ன ஒரு வித்தியாசம், அங்க வந்து அவங்க எல்லாரும் உழைச்சு சம்பாதிச்சவங்க. ஆனா ஸ்டாலினும் அவரோட குடும்பமும் மக்கள் கிட்ட சுரண்டியே சம்பாதிச்சவங்க. உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாட்டை நடத்தினா அவங்க யார கூட்டிட்டு வந்திருக்கணும்? அம்பானிய கூட்டிட்டு வந்திருக்கணும். ஆனா இவங்க ஆண்ட்ரியாவை கூட்டிட்டு வந்தாங்க. அந்த மாநாட்டுல ஹைலைட்டா இருந்தது ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமான்னு ஒரு பாட்டும் டான்ஸும். என்ன இதெல்லாம் எங்க போய் சொல்ல? அந்த மாநாட்டுல ஸ்டாலின் வேற பஞ்ச் டயலாக் பேசுறாரு. திமுக ஒரு பாசாட்சி, ஒரு மாசாட்சின்னு பேசுறாரு. மனசாட்சி இருக்கிறவன் எவனாவது இது ஒத்துப்பானா? இதுவா பாசாட்சி? போட்ட திட்டம் எல்லாம் ஃபெயிலு, அமைச்சரெல்லாம் ஜெயிலு, கிடைக்குமான்னு அலையிறாங்க பெயிலு. இதுவா பாசாட்சி? திமுக ஆட்சி எதுல எல்லாம் பாசு, எதுல எல்லாம் ஃபெயிலுன்னு நான் சொல்றேன், கரெக்டா இருக்கான்னு பாருங்க. உறுப்பினர் சேர்க்க ஃபெயிலு, மூலப்பத்திரம் ஃபெயிலு, பெண்களுக்கு உரிமை தொகை ஃபெயிலு, நிதி நிவாரணம் வெள்ள நிவாரணம் ஃபெயிலு, பேனா சிலை ஃபெயிலு, சட்டம் ஒழுங்கு ஃபெயிலு, பெண்கள் பாதுகாப்பு ஆட்சி நிர்வாகம் ஃபெயிலு, நிதி நிர்வாகம் ஃபெயிலு. இப்படி ஃபெயிலு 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 ஃபெயிலு. 100 விஷயத்துக்கு 150 விஷயத்திலையும் ஃபெயில் ஆகுற கட்சி இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி. திமுக பாஸ் ஆனது ஒரே ஒரு விஷயத்துல, எதை பத்தியும் கண்டுக்காம யார பத்தியும் கவலைப்படாம தோன்ற மாதிரி கண்டபடி பேசிக்கிட்டு சுத்திட்டு இருந்த லூசான மகனை மாசான மந்திரி ஆக்கி காமிச்சிருக்காங்க. நம்ம தலையெழுத்து நாளைக்கு அவரை துணை முதல்வராக்க போறாங்களா? உதறிக்கிட்டே இருக்கிறவர் முதல்வர், உளறிக்கிட்டே இருக்கிறவர் துணை முதல்வர். விளங்கிடும் தமிழ்நாடு. என்ன நிலைமைடா இது? இந்த உதயநிதி எல்லாம் கேமரா கிடைச்சா போதுங்க, வீரம் மாதிரியே பேசுவார். மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணும்னாலும் பேசுவார். கேமரா முன்னாடி மட்டும்தான் அவருக்கு வீரம் வரும். நான் பார்த்தேன், உதயநிதி கேமரா முன்னாடி ஒரு நாள் வீரமா பேசிட்டு இருந்தாரு. நாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், மத்திய அரசாங்கத்தை காசு கேட்கிறோம், நாங்க காசு கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, கொடுக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசான்னு மத்திய அரசாங்கத்தை பார்த்து உதயநிதி கேட்டார். அந்த உதயநிதியை நான் கேட்க விரும்புறேன், மக்கள் ஒரு ரூபாய் வரி பணமா கட்டினா அதுல 50 பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, 50 பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. அப்ப நாங்க கட்டுற வரி பணம் வச்சுக்கிட்டு எங்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல? தமிழ்நாட்டு மக்களுக்கு திட்டங்கள் கொண்டு வரலாம் இல்ல? செய்ய மாட்டேன்றீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? சென்னையில வெள்ளம் வந்தப்போ மக்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க, கடுமையான கஷ்டத்துல இருந்தாங்க, மக்கள் ரொம்ப கோபத்துல இருந்தாங்க. வழக்கமா வந்து திமுக காரங்க நாங்க எல்லா ரேஷன் அட்டைக்கும் 6000 ரூபாய் தரோம்னு சொல்லிட்டாங்க. நம்பி மக்கள் போய் ரேஷன் கடையில நின்னா சக்கரை காட்டுக்கு கிடையாது, வருமான வரி கட்டின கிடையாதுன்னு பாதி பேரை ஏமாத்தி அமிச்சிட்டாங்க. ஏன்? மொத்த மக்களுக்கும் நிவாரணம் கொடுக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் தரோன்னு சொல்றீங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளத்துல சேதம் அடைஞ்ச ஸ்கூல் மொத்தத்துக்கும் சேர்த்து வெறும் 2 கோடி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸுக்கு மட்டும் 40 கோடி ஒதுக்குறீங்க, உங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் 3 லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தரீங்க, உங்க அப்பா வீட்டு காசா?
ஒரே கையெழுத்துல நீட்ட ஒழிப்போன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம இன்னைக்கு மக்களை ஏமாத்துறதுக்காக 50 லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு அரசாங்க பணத்தை செலவு பண்ணி ஊர் ஊரா சுத்துறாரு உதயநிதி. எதுக்கு? உங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு இபி பில் 3 மடங்கு ஏத்திருக்கீங்க. மக்கள் கரண்ட் பில்லு கட்ட முடியாம அவஸ்தைப்படுறாங்க. மக்களுக்காக இபிய குறைக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? பெட்ரோல் விலையை குறைக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு பால் விலையை கூட ஏத்திட்டீங்க, வரியெல்லாம் ஏத்திட்டீங்க, விலையெல்லாம் ஏத்திட்டீங்க. மக்களுக்காக குறைக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? இப்படி நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி திமுகவை 4 கேள்வி நீங்க கேட்கணும், இந்த ஊடகங்கள் கேட்கணும். ஊடகங்கள் மாறணும், உண்மையை ஊருக்கு சொல்லணும். ஊடகங்கள் மட்டும் உண்மைகளை இந்த நாட்டு மக்களுக்கு உண்மையான செய்திகளை சொன்னாங்கன்னா அடுத்த நிமிஷமே இந்த திருட்டு திமுகவோட கதை முடிஞ்சிடும். என்ன எல்லாரும் கேட்பாங்க, அது என்ன நேரு மாமா, காந்தி தாத்தா, தல தோனின்ற மாதிரி எப்ப பார்த்தாலும் ஒரு அடமொழியோட பட்டப்பேரை வச்சு கூப்பிடுற மாதிரி திருட்டு திமுகன்றீங்களேன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக எப்பவுமே திருட்டு திமுக தான். திருட்டுன்றது அவங்க ரத்தத்துல ஊர்ன ஒரு விஷயம். தேர்தல் சமயத்துல ஓட்டு வாங்கணும்ன்றதுக்காக எதையும் பண்றவங்க தான் திமுக காரங்க. இன்னும் கொச்சையா சொல்லணும்னா ஓட்டுக்காக கட்டின மனைவியையே இலவசமா தர்றவங்க தான் திமுக காரங்கன்னு நான் சொல்லல, பெரியார் சொல்லியிருக்காரு. இது வேணும்னா வசதியா வீரமணி மறந்துட்டு திமுகக்கு துதி பாடலாம். ஆனா உண்மையா பெரியார படிச்சவங்க, பெரியார பத்தி தெரிஞ்சவங்க, பெரியார மதிக்கிறவங்க திமுகவை சத்தியமா மதிக்க மாட்டாங்க. நான் என்ன பொய்யா சொல்றேன்? இது திருட்டு திமுக தானே, கமிஷன் கவர்மெண்ட் தானே இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. திமுக கொண்டு வர திட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்கு? என்னப்பா செய்வீங்க தமிழ்நாட்டுக்குன்னு கேட்டா, நாங்க லூலு மால் கட்டுவோம், பிலிம் சிட்டி கட்டுவோம், 100 ஏக்கர்ல தமிழ் பூங்கா கட்டுவோம், நடு கடல்ல பேனாக்கு செலவு போன கம்பி கட்டுற கதை எல்லாம் சொல்லுவாங்க. இந்த திட்டத்தால தமிழ்நாட்டு மக்களுக்கு 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. ஆனா ஸ்டாலின் குடும்பத்துக்கு கோடிக்கணக்கில் வந்து சேரும். ஏன் இந்த பணம் எல்லாம் செலவு பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ண வேண்டியது தானே? எவ்வளவு பணம் பண்ணா எத்தனை தடுப்பணைகள் கட்டலாம்? 100 கோடி செலவு பண்ணா 10 லட்சம் ஸ்கூல்ல பாத்ரூம் கட்டலாம், அம்மா உணவகம் ஆரம்பிக்கலாம், ஆஸ்பத்திரி கட்டலாம், ரோட்டு போடலாம், ஏழை மக்கள் குடிசையில வாழ்ற மக்களுக்கு வீடு கட்டு தரலாம், புதுசா ரோடு போடலாம், புதுசா பஸ் ஸ்டாண்ட் கட்டலாம். ஆனா இதெல்லாம் இந்த திருட்டு திமுக செய்யாது. யார் மானம் எக்கேடோ போனா எனக்கு என்ன, எனக்கு என் மானம் பத்தியே கவலை இல்லைன்னு தமிழ்நாட்டு மக்கள் பணத்தை சுரண்டி தின்ற ஒரே கட்சி திமுக, ஒரே குடும்பம் ஸ்டாலின் குடும்பம்.